ஹலோ வியூவர்ஸ், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் 2024 மக்களவைத் தேர்தலின் போது அதிமுகவுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி தேமுதிகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்குவது அதிமுகவினுடைய கடமை என வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா, அரசியலில் நம்பிக்கையே முக்கியம், அதிமுகவுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி நாங்கள் 5 மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை இடமும் பெறுவதாக உறுதி செய்யப்பட்டிருந்தது. எனவே அந்த நம்பிக்கையை காப்பது அதிமுகவினுடைய கடமை என தெரிவித்தார். அதே நேரத்தில் திமுக தனது கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கியதை பாராட்டிய பிரேமலதா, அவர்கள் தங்களுடைய வார்த்தையை நிறைவேற்றினர், நாங்களும் அதே நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் என கூறினார். மாநிலங்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியான நிலையில் அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு உறுதியளித்த மாநிலங்களவை இடத்தை வழங்குமா என்பது தற்போது அரசியல் வட்டாரங்களில் முக்கியமான கேள்வியாக உள்ளது. மேலும் பிரேமலதா, பொறுமை என்பது கடலுக்கு மேல், நாங்கள் பொறுமையாக இருக்கின்றோம், ஆனால் நம்பிக்கையை காப்பது முக்கியம் என கூறியுள்ளார். இந்த நிலையில் அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு மாநிலங்களவை இடத்தை வழங்குமா அல்லது புதிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படுமா என்பது எதிர்வரக்கூடிய நாட்களில் தெளிவாகும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற ஒரு அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.